வாழ்க்கை கற்றுத்தந்த பாடம் என்ன? வாழ்க்கை நமக்கு கற்றுத்தந்த முக்கிய பாடங்கள் சில. வாழ்க்கையில் எல்லாம் மாறும், அதுதான் உண்மை. மகிழ்ச்சி, துக்கம், வெற்றி, தோல்வி என எதுவுமே நிரந்தரமல்ல. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். வாழ்க்கையின் முதல் பாடம் இது. நாம் எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும்போது அதை எப்படி கையாளுவது என்பதை வாழ்க்கை கற்றுத்தருகிறது. நாம் செய்யும் ஒவ்வொரு தவறும் ஒரு பாடம். அந்த தவறுகளிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னேறுவதுதான் வெற்றிக்கு வழிவகுக்கும். தோல்விகள் என்பது முடிவல்ல, அவை நமக்கு கற்றுக் கொடுக்கும் அனுபவங்கள். மற்றவர்கள் மீது அன்பு செலுத்துவதும், நமக்கு உதவி செய்தவர்களுக்கு நன்றி சொல்வதும், மற்றவர்களின் தவறுகளை மன்னிப்பதும் வாழ்க்கையின் மிக முக்கியமான பாடங்கள். இவை உறவுகளை பலப்படுத்துகின்றன. அதே போல நம்மை நாமே நேசிக்கவும் மன்னிக்கவும் வாழ்க்கை கற்றுத்தருகிறது. எந்த ஒரு விஷயமும் ஒரே இரவில் கிடைப்பதில்லை. வெற்றி பெற பொறுமையுடன் விடாமுயற்சி செய்வது அவசியம். சரியான நேரத்தில் சரியான விஷயங்கள் நடக்கும் என்ற நம்பிக்கையை வாழ்க்கை கற்றுத்தருகிறது. மகிழ்ச்சி வெளியிலிருந்து வருவதல்ல, அது நம் எண்ணங்களிலும் மனநிலையிலும் இருக்கிறது. சிறிய விஷயங்களில் மகிழ்ச்சியை கண்டுபிடிப்பது, நம்மை நாமே ஏற்றுக்கொள்வது, வாழ்க்கையை முழுமையாக வாழ்வது போன்ற பாடங்களை வாழ்க்கை நமக்கு கற்றுத்தருகிறது.